எல்லாருக்கும் வணக்கம். அவ்வளோ பீர்க்கங்காவை ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு பீர்க்கங்காய் ரெசிபீஸ் ஷேர் பண்ணாமல் இருந்தால் எப்படி? ஸோ முதல்ல வந்துட்டு ஒரு பீர்க்கங்காய் சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பை வந்துட்டு ரெண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெயில் வந்து பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. கூடவே நான் மூணு காஷ்மீரி மிளகா வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் ரெகுலர் வரமிளகாவும் வந்து சேர்க்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதை நல்லா பொன்னிறமாக வறுத்ததுக்கப்புறம் அதை மிக்சர் ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதே பேனில் வந்துட்டு ஒரு நல்ல பெரிய பீர்க்கங்காய் கால் கிலோ அளவுக்கு, நான் தோல் எடுக்கலை ஏன்னா இது ஹோம் க்ரோன், அதையும் சேர்த்துட்டு கூடவே ரெண்டு பச்சை மிளகா, நல்ல ரெண்டு பெரிய சின்ன வெங்காயம். இது என்ன கணக்கில் சொல்கிறதுன்னு தெரில, ஏன்னா எனக்கு இங்கே கிடச்ச அந்த வெங்காயமே அவ்வளோ சின்ன வெங்காயம்னாங்க, ஆனால் அதுவே நல்லா பெரிய சைஸுக்கு இருந்தது. ஒரு கால் கப் அளவுக்கு வெங்காயம் துரு நறுக்கினதுன்னு வச்சுக்கோங்களேன். கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி இது சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க, அது சாஃப்ட் ஆகிற வரைக்கும். அதையும் நல்லா கூல் பண்ணதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் சேர்த்து உப்பு புளி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே ஸ்க்ரீனில் இருக்குது. இதோட சிமிலர் வேரியேஷன் வெங்காயம் இல்லாத இந்த ரெசிபி வந்து என் பிளாகில் இருக்குது, அந்த லிங்கையும் வந்துட்டு நான் தரேன். இதுக்கு தனியாக தாளிக்கணுன்ட்டு இல்லை, ஆனால் நீங்கள் கடுகு பெருங்காயம் தாளிச்சும் சேர்க்கலாம். இந்த சட்னி சாதத்து கூட இட்லி தோசை கூட நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள்.